இன்றைய தினம் திரு ஆர் எஸ் பாரதி அவர் வந்து ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கார். ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஊர் ஊரா போய் வீடு வீடா போய் கதவை தட்டி உறுப்பினர் சேர்த்திட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி நான் பேசினேன். அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்கார். எடப்பாடி பழனிசாமி ஓரணியில் தமிழ்நாடு என்ற செய்தியை சொல்லி நீதிமன்றத்தில் போய் வழக்கு போட்டு நீதிமன்றம் அவருடைய முகத்தில் கரிய பூசியதாக ஒரு செய்தி. எப்படி தப்பான செய்தி? நாங்க கேட்டது அந்த ஓடிபி கேட்கக்கூடாதுன்னு சொன்னோம். ஓடிபியுடைய டீட்டெயில் கேட்கக்கூடாதுன்னு சொன்னோம். அதுதான் நீதிமன்றத்தில் நடந்தது. அதுதான் கேட்டோம். அது தடையான வாங்கியிருக்கிறாங்க. திரு ஆர் எஸ் பாரதி அவர்களே, உங்களுடைய முதிர்ச்சியின் காரணமாக ஏதோதோ பேசிட்டு இருக்கிறீங்க. உண்மை நிலை என்ன? திமுக மக்கள் செல்வாக்கு இழந்துட்டாங்க. திமுக கட்சியில உறுப்பினர் குறைஞ்சு போச்சு. இதுவரை திமுக வரலாறுலே இல்லாத அளவிற்கு ஊடு ஊடா போய் கதவை தட்டி கெஞ்சி, தாயே எங்க கட்சியில் உறுப்பினர் ஆகிக்கிங்க அப்படின்னு உறுப்பினர் சேர்க்கின்ற கட்சி திமுக கட்சி. எங்கேயாவது எந்த கட்சியாவது வீடு வீடா போய் கதவை தட்டி உறுப்பினர் சேர்த்திருக்காங்களா தமிழ்நாட்டில்? ஏன் இதே திமுக இதுவரைக்கும் ஏதாவது இப்படி உறுப்பினர் சேர்க்கைக்கு நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? உறுப்பினர் சேர்க்கை சேர்த்திருக்காங்களா? இல்ல. திரு ஸ்டாலின், திரு உதயநிதி இரண்டு பேரும் வந்த பிறகு திமுக உறுப்பினர் குறைந்து விட்டது, மக்கள் செல்வாக்கு குறைந்து விட்டு, அதனால் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரை சூட்டி வீடு வீடா போய் பிச்சை எடுக்கிற மாதிரி உறுப்பினர் சேர்க்கின்ற கேவலமா இல்லையா? இதுக்கு வேற என் மீது விளக்கம் வேற கொடுக்குற, அசிங்கமா இருக்குது. திமுக எவ்வளவு பெரிய கட்சி, எவ்வளவு வரலாற்று பெற்ற கட்சி. அந்த கட்சி கழுத தெரிஞ்சு கட்டரு மாதிரி ஆகி போச்சு. மிக மோசமான நிலைக்கு வந்துடுதுல்ல. வீடு வீடா போய் உறுப்பினர் சேர்த்தனாவே அந்த கட்சி வீக்குன்னு அர்த்தம். அதுக்கு ஏதோ பூசி கீசி மெலிந்து காது மூக்கு வச்சு அதை அறிக்கை விட்டுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் மக்களுக்கு நன்றாக தெரியும் என்பதை நேரத்தில் சுட்டி காட்டி, உங்களுடன் ஸ்டாலின் புது அவதாரம் எடுத்துட்டார், புது அவதாரம் எடுத்துட்டார். பல அவதாரம் எடுத்து பார்த்தாரு, எதுவுமே மக்கள்கிட்ட செல்லுபடி ஆகல. உங்களுடன் ஸ்டாலின் ஒரு அவதாரத்தை எடுத்துக்கிட்டு நாற்பத்தி ஆறு பிரச்சனை உங்ககிட்ட இருக்குதான். இது வரைக்கும் இந்த நாற்பத்தி ஆறு பிரச்சனை இந்த கவர்மெண்ட்டுக்கு தெரியல, இந்த முதலமைச்சருக்கு தெரியல. இப்பதான் மக்களுடைய நாற்பத்தி ஆறு பிரச்சனையை அறிஞ்சு இன்னும் எட்டு மாத காலம் தான் இருக்குது இந்த ஆட்சிக்கு. இப்ப வீடு வீடா வந்து அரசு அதிகாரிகள் இந்த நாற்பத்தி ஆறு பிரச்சனை ஏதாவது இருந்தா சொல்லுங்க, நாங்க சொன்ன உடனே அரசாங்கத்துக்கு தகவல் கொடுத்து இந்த நாற்பத்தஞ்சு நாள்ல தீர்க்கிறேன்னு சொன்னீங்க. இது நம்பலாமா? ஆட்சி போற கடைசி நேரத்தில் இப்படிப்பட்ட பச்சை பொய் சொல்லி மக்களை ஏமாற்றுகின்ற தந்திர மாடல் அரசு திமுக அரசு என்பதை இந்த நேரத்தில் உணர்ந்து, ஏன் நாலு வருஷமா நீங்க கேட்கல? உங்களுக்கு அரசாங்கத்துக்கு தெரியுதுல நாற்பத்தி ஆறு பிரச்சனை மக்கள் இருக்குன்னு தெரிஞ்சு ஏன் மக்களை போய் அணுகல? மக்களுடைய செல்வாக்கு இழந்துட்டீங்க, கட்சியிலையும் செல்வாக்கு இழந்துட்டாங்க. அடுத்த ஆண்டு தேர்தல் வருது, தேர்தலை ஒட்டி உங்களோட ஸ்டாலின் இப்போ இது வரைக்கும் யாரோட இருந்தாரோ தெரியல, ஸ்டாலின் இப்பதான் உங்களோட வந்திருக்காரு. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற கட்சி. இது மக்கள் என்ன எண்ணுகின்றார்களோ அதை நிறைவேற்றுகின்ற கட்சி அதிமுக அரசு அமைந்தால் மக்களுடைய எண்ணப்படி செயல்படுகின்ற அரசாக இருக்கும். முப்பது ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ் மொழியில ஆட்சி செய்தது. அந்த காலகட்டத்தில் மக்களுக்கு என்னென்ன திட்டங்கள் வேணுமோ அத்தனை செஞ்சோம். சாலை வசதி, பால வசதி, தடுப்பணை, குடிமராமத்து திட்டம், ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்து மக்கள் நன்மை பெறுவதற்கு ஒரே அரசாங்கமா அதிமுக அரசாங்கம். அப்படிப்பட்ட அரசாங்கம் மீண்டும் தமிழகத்திலே வருவதற்கு உங்களுடைய பொன்னான வாக்களை இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்க. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. நன்றி, வணக்கம்.